தியாகத் திருநாள். அல்லாஹ்வின் அடிமைகள் என்பதற்கு அடையாள சின்னம் தியாகம். வல்லோன் விதித்த வரைமுறையை வழுகாது பற்றினால் சுவனம். உலக சமாதானம் போதிக்கும் இஸ்லாம், இதை உணரும் மாந்தர் பெறும் நேர்வழி இதுதான். இஸ்லாம் எனும் வாழ்வியலின் இதய ஸ்ருதியாம் கலிமாவை உலகில் நிலைக்க வைத்தது உத்தம நபிமார் தியாகமே. தியாகம் செய்யும் உறுதியும் தூய எண்ணமும் கலந்திருந்தால் தீ யாகமும் தட்பமாய் மாறும் தினம் இறைவன் அருள் இருந்தால். இது எவர்க்கு வலும் இவ்வுலகில் இப்ராஹிம் நபி தீ குளித்த தியாகம். இது எவர்க்கு வரும் இவ்வுலகில் இப்ராஹிம் நபி தீ குளித்த தியாகம். முதுமையின் இயலாமை பொறுத்து, 10 மாதம் தன்னிலை பொறுத்து, பிரசவ வலி பொறுத்து அன்னை ஹாஜரா பெற்ற மகனை பிறந்த கோலமும் திறந்த மேனியுமாய் இருந்த பாலகனை பரந்த பாலைவனத்தில் பிரிந்து செல்ல வைத்த இறை நம்பிக்கை எவர்க்கு வரும் இவ்வுலகில் இப்ராஹிம் நபியின் இறை நம்பிக்கை. எவர்க்கு வரும் இவ்வுலகில் இப்ராஹிம் நபியின் இறை நம்பிக்கை. அன்னை ஹாஜராவின் அன்பு மகன், ஆண்டுகள் தவம் இருந்து பெற்ற மகன், இப்ராஹிமின் பிஞ்சு மகன் இஸ்மாயில் எனும் தங்க மகன், தந்தை கண்ட இறை கனவை நனவாக்க துடித்த மகன், குர்பான் எனும் இறை விதியை பரிசீலிக்க துடித்த மகன். இன்றும் மகன்களுண்டு இவ்வுலகில் எத்தனை பேர் இஸ்மாயில். இன்றும் மகன்களுண்டு இவ்வுலகில் எத்தனை பேர் இஸ்மாயில். தியாகங்கள் அத்தனையும் இறைவன் ஒருவனுக்காய் துணிந்து செய்த நபிமாரின் வரலாறு கூறும் இறைவேதம். தியாகங்கள் அத்தனையும் இறைவன் ஒருவனுக்காய் துணிந்து செய்த நபிமாரின் வரலாறு கூறும் இறைவேதம். உத்தம நபி இப்ராஹீமின் உயிர் குலுங்கும் தியாகத்தை, உத்தம நபி இப்ராஹீமின் உயிர் குலுங்கும் தியாகத்தை உலக முஸ்லிம்கள் கடமையாக்கி ஒற்றுமையின் அருள் தூவி ஓரிறை கொள்கையை உறுதியாக்கிய உன்னத தியாக வரலாற்றை அகிலம் போற்றும் நாயனின் அருள்மலை ஓதி முழங்க வானுயரும் தல்பியாவின் வாழ்த்து பூமழை தூவ உரக்கச் சொல்லும் நாளிது தியாகத் திருநாள். இது தியாகத் திருநாள். தியாகத் திருநாள்.